இப்போ தான் ஏதோ ஜூலை பிறந்த மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே ஆகஸ்ட் பிறந்துருச்சு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? எப்பவுமே சுறுசுறுப்போடு செயல்படக்கூடியவங்க நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களாவது நமக்கு ஏதாவது சாதகமான விஷயம் நடக்குமா, இல்லது வருகின்ற நாட்களையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி இருக்குமா, எந்த விஷயம்லாம் நமக்கு பிரச்சனையாக முடியும், எந்த விஷயம்லாம் நமக்கு சாதகமாக முடியும், அதே மாதிரி எந்த கடவுளை வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்வாங்க. நீங்களும் குலதெய்வ வழிபாடை இந்த மாதத்தில் செஞ்சீங்களா அல்லது இன்னும் செய்யலையா, செய்ய போகிறீங்களா, உங்களுடைய குலதெய்வம் எப்போ வந்து திருவிழா நடத்துவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணுன்னா கூட மேலே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குரு பகவான் சுக்கிர பகவானும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை இணைந்து பயணிக்கிறாங்க. இந்த காலகட்டம் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு அற்புதமான வளர்ச்சியை, நிறைய மாற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி நாச்சியார் திருமொழியை கேட்பது ரொம்பவும் நல்லது. வெற்றிக்கான ஒரு நல்ல விஷயம் அது. செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். எப்பவுமே சாலியாகவும் ஒரு அனுபவசாலியாகவும் இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் பார்த்திங்கன்னா கடக ராசியில் புதன் இருக்கிறார். அதையோட கூட சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசம் இருக்கிறார் பாதியில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம். அதே மாதிரி சுக்கிர பகவான் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வருகிறார். கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் வக்கரகம் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் குருவும் சுக்கிரனும் வந்து அமர்ந்திருக்காங்க. ராசியில் குரு மட்டும் அமர்ந்திருப்பது கொஞ்சம் குழப்பம்தான். அதே மாதிரி கொஞ்சம் அசதியை கொடுக்கும்.
உங்களுக்கு இப்போது குரு சுக்கிர யோகம் வரப்போகுது. வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பணத்தை தரக்கூடிய சுக்கிரனும் குருவும் ராசியில் இருக்கிறது நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி வருகின்ற நாட்களில் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். எங்கெல்லாம் பணம் உங்களுக்கு முடங்கி கிடந்ததோ அங்கெல்லாம் பணம் வர ஆரம்பிக்கும். செய்யக்கூட தொழிலில் கூட நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் கொஞ்சம் தெம்பாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் தென்படுவீங்க. என்ன ஒன்று, மனதில் மட்டும் ஒரு விதமான குழப்பத்தோடு தென்படுவீங்க. மற்றபடி வருகின்ற நாட்கள் நம்மளுடைய மிதுன ராசி என்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். விரையாதிபதியாக சுக்கிரன் இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளி இடங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சில மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். வெளியில் வே வேலையில் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்கள், வெளியில் எங்கேயாவது போய் வே தங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு சில மாற்றங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஏற்படும். மல்டிநேஷ்னல் நிறுவனத்திலிருந்து ஏதாவது ஒரு நல்ல வேலை, ஒரு சிலர் முயற்சி பண்ணி வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பணம் சம்பாதிப்பது தொடர்பான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். நம்ம எப்படி செயல்பட்டால் நம் நல்ல பணம் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். பெரிய அளவில் ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம். முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். வாழவே முடியாது அப்படிங்கிற நிலையில இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒன்று, ஒரு ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பமாகவும் ஒரு பயமாகவும் இருக்கும். மற்றபடி நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி வாழ்க்கையில் எல்லாத்தையும் கற்றுக்கணும், எதிர்நீச்சல் போட கற்றுக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப துணிவாக இறங்கணும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பூர்வ புண்ணிய அனுகிரகம் பரிபூரணமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பண வரவு இருக்குது, நல்ல வேலை கிடைக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு சம்பளத்திலே நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பேசியே பல காரியங்களை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க. பொதுவாக பேச்சாளர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எழுத்தாளர்களுக்கு, பேச்சாளர்களுக்கெல்லாம் நல்ல பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். நிறைய புதிய ஆர்டர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆதாயத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கேது பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருப்பதனால பல விதத்துலேயும் உங்களுக்கு நன்மை தான். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் ஒவ்வொன்றா சரியாகும். விநாயக பெருமானை வழிபடுங்க, உங்களுக்கு சகல விதத்துலேயும் நன்மைகளே கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். அருகில் விநாயகர் ஆலயம் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து வழிபட்டு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். உங்களுடைய மனதில் ஒரு விதமான குழப்பத்தோடு தென்படுறீங்க இல்லையா, அந்த குழப்பம் சரியாகும், நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன குறைபாடுகள் அப்பப்போ ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாகும். ஆறுக்குரிய செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வீட்டில் இருக்கும் பொருள்கள் ஏதாவது இருக்குது அல்லது வீட்டை பராமரிப்பு பணியில் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு பொருளை ரொம்ப நாளாக மாற்றணும் மாற்றணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, அந்த பொருளெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் பழுதுகள்லாம் சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. சகோதரர் வகையில் ஏதாவது சின்ன விதத்தில் ஏதாவது ஒரு பகை மன வருத்தம் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நாலில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் வக்கரகம் பெற்றிருக்கிறதுனால சனியும் அவரை பார்க்க இருக்கிறதுனால வீட்டில் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், வ வண்டி வாகனத்தினால ஏதாவது ஒரு நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு அவசரத்துக்கு போய் வண்டி எடுக்கும் போகும்போது பார்த்திங்கன்னா வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். அந்த பழைய வாகனத்தெல்லாம் மாற்றிட்டு புது வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எண்ணம் இந்த காலகட்டத்தில் வரும். அதேமாதிரி தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொதுவாகவே சகோதரரோடு சிறு பிரச்சனைனாலும் உங்களால் தாங்கிக்க முடியாது. இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால அவரோடு சேர்ந்து சனியும் பார்க்க இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் சகோதரரால் ஏதாவது மனம் வருந்துற மாதிரி ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. வீடு கட்டலாம் அல்லது கட்டுமான பணிகள்லாம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் ஆரம்பிங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் முழு பரிசோதனை செய்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். முழுமையாக பரிசோதனை செஞ்சுக்கோங்க, நல்ல மாற்றம் வரும். சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால மகள் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக அமைந்திருக்கு. பிள்ளைகளுடைய திருமணத்தில் நல்ல ஒரு முயற்சி பண்ணுவீங்க, நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பொழுதுபோக்கு விஷயத்தில் கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. குரு ராசியில் அமர்ந்திருக்கிறதுனால சின்ன சின்ன சவால்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுறதுக்கு கொஞ்சம் படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல கூட கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். எத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கக்கூடிய திறன் உள்ள ஒரு நபராக இந்த மிதுனராசி என்பர்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சுக்கிரனும் குருவும் உங்களுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் முழுமையாக இறங்கி ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றியை எதிர்பார்க்கலாம். புதிய அப்பார்ட்மெண்ட் வாங்கலாம் அல்லது புதிதாக வீடு கட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். செவ்வாய் நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால சொத்து வாங்கக்கூடிய அமைப்பிற்கு மூத்த சகோதரர்கிட்ட ஏதாவது சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், இடமாற்றம், விரைய பொருள்கள் ஏதாவது ஒன்று விரயமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி காதல் விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அந்த காதல் கைகூடி வரும். விட்டு போன சொந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் திரும்பி வந்து உங்கள் கூட ஒட்டிக்கும். விட்டு போன திருமண பந்தம் கூட இந்த காலகட்டத்தில் மீண்டும் வந்து ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சிவ சிவகாமி அம்மனையும் அந்த நடராஜரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.